தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நான் சொல்லக்கூடிய இந்த மூணு நிமிட கால அவகாசம் உன் வாழ்க்கையே மாறப்போகிறது. அதனால் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டவுடன் உடனே கேள் என் தங்க பிள்ளையே. ஒரு சில விஷயங்கள் உன் மனதை அதிகமாகவே குழப்பிக் கொண்டிருக்கிறது. ஒரு சில விஷயங்கள் எல்லாம் ஏன் எனக்கு நடக்கவில்லை, ஏன் எனக்கு கஷ்டகாலமாகவே இருக்கிறது என்று கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் இப்பேற்பட்ட துன்பம் துரோகம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதே. ஒரு சில மனிதர்களை நம்ப முடியவில்லை. அப்படியே நம்பிய மனிதர்களெல்லாம் இப்பொழுது பழைய மாதிரி இல்லையே. ஏன் ஒவ்வொரு தருணமும் இப்பேற்பட்ட சோதனைக்கும் வேதனைக்கும் நான் ஆளாகி கொண்டிருக்கிறேன் என்று என் தங்க பிள்ளை அதில் ஆழமாகவே குமுறி கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, மனம் குமுறாதே. ஒவ்வொரு நேரமும் நீ அழுது கொண்டிருக்கும் கண்ணீர் வடிக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் வெற்றி நேரம் வந்துவிட்டது. நான் சொல்வதை கேள். ஒவ்வொரு தருணமும் நீ அதிகமாகவே ஒரு சிலரை நம்பி ஏமாந்து கொண்டிருக்கிறாய். மாற்றத்தை கொடுக்கவும் மகிழ்ச்சிகளை கொடுக்கவும் நான் தயாராகிவிட்டேன். நான் ஏற்கனவே உனக்கு சொன்னதுதான். நான் உனக்காக இருக்கும் பொழுது, என்னை தேடி நீ வரும் பொழுது உனக்குண்டான நல்ல விஷயங்கள் எல்லாம் உடனுக்குடன் நடக்கும் என்று நான் சொல்லிவிட்டேன். ஆனால் இன்னும் இந்த வரம் தரும் வாராகி தாயை பார்க்க நீ வரவில்லை. ஆனால் தாயே எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று கண்ணீர் வடிக்கிறாய். ஆனால் நான் சொல்வதை இன்னும் நீ கேட்காமலதானே இருக்கிறாய். தங்க பிள்ளையே, நீ கேட்காமல் இருப்பது நியாயமா? ஒவ்வொரு நேரமும் நீ அழுது கொண்டிருப்பது இந்த தாயிற்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. ஆனால் நான் சொல்வதை இன்றாவது கேள். என்னை தேடி, இந்த வரம் தரும் வாராகி தாயை தேடி ஓடோடி வா. எங்கு வர வேண்டும் என்று நீ கேட்கிறாயா என் தங்க பிள்ளையே? இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு நான் எங்கு இருக்கிறேன் என்று தெரிந்து கொள். நான் செங்கல்பட்டு வையாவூரில் தான் இருக்கிறேன். அங்கு என்னை தேடி வரும் பொழுது உன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய செய்வினைகள் அழிகிறது. இந்த நாணயத்தை உன் இல்லத்திற்கு கொண்டு செல்லும் பொழுது பல மாற்றங்கள் நடக்கிறது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூட உன் வாழ்க்கையில் நான் அதிசயத்தை நடத்துவேன். கண்ணிமைக்கும் நேரத்தில் கூட உன்னுடைய கடன் பிரச்சனையை நான் விரட்டி அடிப்பேன். ஆனால் என்னை தேடி வரும்பொழுது, என்னை முழுமையாக நம்பி நீ வரும்பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொடுக்க போகிறேன். என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு தருணமும் உனக்குண்டான அனைத்து விஷயங்களையும் நான் சரி செய்து ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு இனிமேல் நான் உறுதுணையாக இருக்க போகிறேன். தங்க பிள்ளையே, ஒவ்வொரு மாற்றத்தையும் நான் உனக்கு நடத்தி தர தயாராகிவிட்டேன். ஆனால் இன்னும் தான் நீ காலதாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாய். இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வையாவூரில் இருக்கிறேன், என்னை தேடி ஒரே முறை வந்து செல். உன்னுடைய வேண்டுதல் இருபத்தி நாலு மணி நேரம் மட்டுமல்ல, கண்ணிமைக்கும் நேரத்தில் கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வினை பிரச்சனை என பல பிரச்சனைகளை என் தங்க பிள்ளைகளுக்கு, தேடி வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு சரி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். பல சாட்சிகள் உன் கண் முன்னே மற்றவர்கள் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அதை பார்த்து கொண்டு நாமும் போகலாமா வேண்டாமா என்று இன்னும் நீ இல்லத்தில் இருந்து கொண்டு சிந்தித்து கொண்டுதான் இருக்கிறாய். பல பேர் பல தோல்விகளை சந்தித்து பல முயற்சிகள் எடுத்து பல தங்க பிள்ளைகள் என்னை முழுமையாக நம்பி வந்து பல வெற்றிகள் வாங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள், அடைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தங்க பிள்ளையே, அவர்கள் இது சொல்லுகிறார்கள், இவர்கள் இதை செய்கிறார்கள், இவர்கள் அதை சொல்லி இருக்கிறார்கள், இப்படி நடந்து விடுமோ அப்படி நடந்து விடுமோ என்று சிந்தித்து கண்ணீர் வடித்தால் நம்மை யாரும் இந்த தருணத்தில் இந்த காலகட்டத்தில் எவருமே உன்னை கண்டுகொள்ள ஆளில்லை. ஆனால் மற்றவர்கள் கஷ்டப்படும் பொழுது நீ ஓடி ஓடி அனைத்தையும் இழந்தாய், உதவி செய்தாய். ஆனால் இன்று நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது உதவி செய்ய ஒருவர் கூட முன் வரவில்லை. ஆனால் உன்னுடைய உண்மைக்காகவும் நேர்மைக்காகவும் உதவி மனப்பான்மைக்காகவும் என் தங்கப்பிள்ளையின் நல்ல குணத்திற்காகவும் என் தங்கப்பிள்ளையை தேடி நான் அனைத்து விஷயத்தையும் செய்து கொடுக்க போகிறேன். என்னை தேடி ஒரு முறை வா, நான் உனக்கு என்ன வேண்டுமோ அனைத்து விஷயத்தையும் செய்து கொடுக்கிறேன். ஒரே முறை இந்த நாணயத்தை வாங்கி பன்னெண்டு நாட்கள் வழிபாடு செய். ஒவ்வொரு நாளும் என் தங்க பிள்ளைக்கு நல்ல செய்தி, நல்ல மாற்றம், செய்வினையில் இருந்து விடுபடச் செய்து, கண் திருஷ்டியில் இருந்து விடுபடச் செய்து ஒவ்வொரு நேரமும் என் தங்க பிள்ளைக்கு மகிழ்ச்சியான விஷயங்களை கொடுக்க போகிறேன். தங்க பிள்ளையே, மாற்றத்தை கொடுக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன். மகிழ்ச்சியை கொடுக்க நான் இந்த வரம் தரும் வாராகி காத்து கொண்டிருக்கிறேன். என்னை தேடி ஓடோடி வா என் தங்க பிள்ளையே.
நம்ம வரம் தரும் நாணய விளக்கு வந்து புதுசா ஆன்லைன்ல கொடுக்க போறோம். இது ஒவ்வொரு வேண்டுதலையும் வந்து நமக்கு நடத்தி சந்தோஷத்தை கொடுக்க போகுது. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நம்ம பச்சை திரி போட்டு தீபம் ஏத்தும் பொழுது அந்த வேண்டுதல் உடனே நடக்குது. அதே மாதிரி இந்த பச்சை திரி வந்து உங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுக்க போற இந்த நாணயம் விளக்கு நீங்க வாங்கும் பொழுது, அதுக்கப்புறம் நிறைய தங்க பிள்ளைகள் வந்து நீங்க வச்சிருக்க குங்குமம், பச்சை நிற குங்குமம் வந்து எனக்கு ஆன்லைன்ல நீங்க கொடுப்பீங்களான்னு கேட்டீங்க. அது தற்காலிகமா முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். ஆனா கேட்டதுக்கு இணங்க என் தங்க பிள்ளைகளுக்கு இந்த நாணய விளக்கு வாங்கும் பொழுது ஃப்ரீயாவே இந்த பச்சை குங்குமம் என் தங்க பிள்ளைகளுக்கு கொடுக்க போறேன். இதுல என்ன இன்னும் ஸ்பெஷல் மகிழ்ச்சியான விஷயம்னா, இந்த பதிவை எத்தனை பேருக்கு நீங்க பகிர்ந்து விட்டுட்டு ஷேர் பண்ணிட்டு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எத்தனை பேருக்கு பண்ணேன் அப்படின்னு நிறைய தங்க பிள்ளைகள் சொல்லுவீங்கல்ல, அவங்கள தேர்வு செஞ்சு யார் நிறைய ஷேர் பண்ணாங்களோ அவங்கள தேர்வு செஞ்சு ஒரு மூணு நபருக்கு இந்த நாணய விளக்கு ஃப்ரீயாவே கொடுக்க போறேன். இது எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயம். மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேற போது. மறக்காம இந்த தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு நீங்க புக்கிங் பண்ணிக்கலாம்.